வேற என்னோட கரியர் பத்தி பேச வராங்கன்னா ஜென்ரலா கேஷுவலா பேசுறவங்க ஆஹ் உனக்கு என்னப்பா நீ இப்படிதான் உங்க அப்பா இவ்வளவு பெரிய ஸ்டுடியோ கட்டி வச்சிருக்காரு உனக்கு எதாவது சொல்லி தருன்னா சொல்லி தருவாரு நீ ஈஸியா அப்படி ஆயிடுவார் உனக்கு என்னன்னு சொல்லிட்டு அதே ஆளுங்களும் நீ அப்படிதான் ஆகணும் என்ன பண்ணி வச்சிருக்காரு இது பண்ணனா வேற என்ன பண்ண போறேன்னு சொல்லுவாங்க பேசுறவங்களே கொஞ்சம் கன்ஃபிலிக்டா பேசுவாங்க நீ இத பண்ணோன்னு சொல்லுவாங்க பட் உனக்கு ஈஸி மத்தவங்கதான் கஷ்டம் அந்த மாதிரி கூட பேசுவான் வயசுல நான் வந்து உன்னாலே ஒன்னும் சாங்ஸ் நிறைய போட்டு ஆடுவேன் போல இருக்கு ஜூன் போனாலு அதுல ஹலோ மிஸ்ன்னு ஒரு பாட்டு இருக்கும் அதெல்லாம் போட்டு குதிச்சிட்டு இருப்பேன் சொல்லுவாங்க சந்தோறு விஷயங்கள் வேலை முடிஞ்ச வரைக்கும் அவரு தூங்க மாட்டாருக்கு அப்புறம் தான் எல்லாம் வீட்டுக்கே வர மாட்டாரு சம்டைம்ஸ் மார்னிங் ஒரு சிக்ஸ் அந்த மாதிரி ஆனாலும் ஆயிடும் அவரு என்ன யோசிச்சிருக்காரோ அந்த ரெக்கார்டிங்கோ வாட் எவர் அது அப்புறம் தான் வேற எல்லாம் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே தான் லைக் அப்பாட ஆல்பம் தான் எப்பவுமே வண்டியில பிளே இருப்பாங்க சோ சின்ன வயசுல இருந்தே இந்த பாட்டு தான் கேட்டு ஆடி பாடி எல்லாம் இருந்தேன்னு சொல்லுவாங்க சோ அண்ட் சின்ன வயசுல இருந்தே எனக்கு பியானோ கத்துக்கிறது அந்த மாதிரி கிளாசஸ் போயிருந்தேன் அண்ட் தென் அரௌண்ட் நான் ஒரு எய்த் ஸ்டாண்டர்ட் ஆக்சுவலி சிக்ஸ்த் சிக்ஸ்தில் இருக்கும்போதே போதே ஐ ஸ்டார்டட் லேப்டாப்பில் அப்பாவோட ப்ரோக்ராம் ஒன்னு எடுத்து கொஞ்சம் பண்றது எலக்ட்ரானிக் மியூசிக் அந்த மாதிரி அப்போ பண்ணுறேன் அண்ட் தென் அது அப்புறமா வெறும் மியூசிக் என்ன சொல்றது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் சரி பண்ற மாதிரி இருந்தது அவர் எல்லாத்தையும் என்கரேஜ் தான் பண்ணிருந்தார் எலெக்ட்ரானிக்னு ஆரம்பிக்கும் போது அது ரொம்ப ஒரு நீஷ் அது யாரும் கேட்கல நான் மட்டும் கேட்டுருந்தேன் பட் ஏதோ பண்ற புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்கரேஜ் பண்ணுவார் நானாவே

முக்கால்வாசி எழுவாங்கன்னு வச்சுக்கோங்க பட் இந்த மாதிரி ஐயையோ நினைக்கறது இல்லன்னா ஒரு பையன் இருந்தா ஓகே என்ன பாத்து ஹாய் சொல்வியான்னு சொல்றல்லாம் கொஞ்சம் ஒரு சீக்கியா ஏதா சிடிக்க வளக்கிற மாதிரி சின்ன சின்ன லைன் வந்து இருப்பேன் பட் யா ஓகே எப்போ ஆரம்பிச்சீங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுறது இங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்லி லெவன்த்ல இருந்தேன்னா டென்த்தோ லெவன்த் ஓகே டென்த்தோ லெவன்த்து எந்த இன்சிடன்ட்கு அப்புறமா இல்ல அப்ப வெறும் எனக்கு ஒரு சாங் பண்ணோன்னு ஆஹ் எழுதது அப்புறம் கொஞ்சம் அதான் கொஞ்சம் ஃபன் டைப் சாங்ஸா இருக்கும் அப்புறமா கொஞ்சம் சேட் சாங்ஸ் எழுத ஆரம்பிப்பேன் அப்போ வந்து ஸ்கூல்ல என்ன ரிஜெக்ட் பண்ற கேர்ள்ஸ் பத்தி ஓகே அப்ப அது ஒரு ஃபீல் ஆகி இல்ல உங்களை எப்படி ரிஜெக்ட் பண்றாங்க அதுதான் எனக்கு புரிய மாட்டேது ஏன் அதுல என்ன இருக்கு ஆஹ் எல்லாத்துக்கும் எல்லாத்துலயும் ஒரு குறை இருக்கும்ல அப்போ என்ன ஒரே கதை <laughs> <Okay. laughs> காஸ்ட் மெம்பர் மட்டும் வேற பட் நான் தான் யாராவது பிடிக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி எல்லாம் என்ன பிடிக்கும்னு கேட்டு கத்துக்கிறது ஏதா அந்த மாதிரி அவங்க போய் தெரிஞ்சுக்கிறது அப்புறம் அவங்க கிட்ட போய் எனக்கு உங்க நிறையா பேர் க்ரஷ் இருக்கு அப்படின்னு சொல்றது அவங்க ரிஜெக்ட் பிரதர் ஓகே சொல்லிட்டு எத்தனை பேர் கிட்ட பண்ணியிருக்கீங்க என்ன ஃபோர் இருப்பாங்க ஒரு ஸ்டாண்டர்ட் ஆரம்பிச்சியா இப்போ வந்து லிரிக்ஸ் எழுதுறது இந்த மாதிரி வந்துச்சு ஓகே பட் ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன் அதை பற்றி சொல்லுங்க இல்லை இல்லை என்னோட ஐ ஆல்ஸ் வாண்ட் டு இந்த ஒரு சாங் நம்ம பண்றோம்னா அதுக்கு ஒரு மியூசிக் வீடியோல ஐ வாண்ட் டு டான்ஸ் அண்ட் டூ எவ்ரி திங் அந்த மாதிரி அது சின்ன வயசுல இருந்தே தான் பிகாஸ் இந்த வெஸ்டர்ன் ஆர்டிஸ்ட்லாம் எனக்கு பார்த்தேன் எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு பிகாஸ் ஜஸ்டின் பீபர் அப்படி எல்லாம் இருக்காங்க அவங்களா அவங்க மியூசிக் போட்டால் அவங்களே எதாவது வந்து டான்ஸ் ஆடுவாங்க ஏதாவது காமெடி பண்ணாங்க மேபி ஸோ எனக்கும் அந்த மாதிரியே நம்ம ஊரில் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணலான்னு ஒரு